ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் உங்களை இந்த வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, அகைன் வந்து நர்சஸ்க்கு வந்து ரிப்பீட்டா வரக்கூடிய சில டவுட்ஸை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நான் வந்து கிளியர் பண்ண போறேன். ஸோ நம்ம வந்து சவுதியில் இருக்கும்போதே வந்து நிறைய பிரீஃப் வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். பட் நம்மளோட சேனல் வந்து லாஸ் ஆனதுனால அந்த இதுல உள்ள வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகலையா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் ரிப்பீட்டடா வந்து நியூ பீப்புள்ஸ் வந்து நம்மளை வந்து காண்டாக்ட் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன டவுட் ரிப்பீட்டடா வருது அப்படின்னா, நம்ம வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், திரும்ப எப்படி எப்படி நம்ம வந்து சவுதிக்கு போகணும், இல்ல துபாய் போகணும், இல்ல கத்தார் போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான வேகன்சிஸ் வந்து இருக்கு, கொஞ்சம் எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேக்குறாங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ்லயே நான் வந்து சொல்லியிருந்தேன், சவுதிக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஹஜ் வேகன்சிஸ் வந்து துபாய்க்கோ இல்ல கத்தாருக்கோ இல்ல ஓமனுக்கோ இந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்கு வந்து வராது. ஏன் அப்படின்னா துபாய் பாத்தீங்க, இப்ப சவுதி பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா மாதிரி பெரிய கண்ட்ரி, ஆக்சுவல் பெருசா இருக்கும், அது வந்து பெரிய நாடு. அதுல வந்து இப்ப சென்னை இருக்கிற மாதிரி இப்ப இவ்வளோ ஏரியாஸ் வந்து இதுல வந்து உள்ளடக்கி இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி அந்த சவுதி வந்து இருக்கும். இப்ப துபாய், ஓமன், ஏமன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு குட்டி குட்டி கண்ட்ரிஸ் அது எல்லாமே வந்து. ஸோ அதுல எல்லாம் வந்து இப்போ ஒரு குட்டி குட்டி கண்ட்ரின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சென்னை கோயம்புத்தூர் சேர்ந்து ஒரு இதுவா இருக்குல்ல, சென்னை தனியா கோயம்புத்தூர் தனியா, அந்த மாதிரி குட்டி குட்டி மாதிரி, சரிங்களா. பட் ஆனா என்ன, அது கொஞ்சம் பெருசு தான். பட் நாடுகள் இப்ப சென்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு நர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இந்தியாவுக்கு எவ்வளவு நர்சஸ் தேவைப்படும், அது மாதிரிதான் சவுதிக்கு வந்து ஒரு ஆயிரம் நர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்னா துபாய்க்கு இவ்வளவு நர்ஸ். நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன் உங்களுக்கு புரியறதுக்காக. அது மாதிரி இப்போ ஒரு சிலர் வந்து கேட்டிருக்கீங்க, அண்டர் கம்பெனி வழியா போறதுன்னா என்ன, அண்டர் கம்பெனில என்னென்ன மாதிரியான benefits வந்து இருக்கு இல்ல அப்படிங்கறத வந்து ஆல்ரெடி நம்ம அதை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். திரும்ப ஒரு தடவை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா. இப்போ நீங்க அண்டர் கம்பெனி வழியா போகிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அதுல என்னென்ன benefits இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, benefits சொல்ற அளவுக்கு அதுல என்ன எதுவுமே வந்து கிடையாது. Because நீங்க வந்து இங்க இருந்து எல்லா ப்ராசஸ்மே நீங்க வந்து பண்ணுவீங்க. எக்ஸாம் ஒண்ணுதான் நீங்க வந்து முடிக்காம இங்க இருந்து என்ன செய்வீங்கன்னா அங்க வந்து போவீங்க. பட் எக்ஸாம் முடிக்காம நீங்க அங்க போகும்போது உங்களுக்கு எப்படி சொல்றது, கம்பெனி வழியா நீங்க இங்க போறீங்க அப்படிங்கும்போது வந்து கம்பெனி இங்க இருந்து கம்பெனி தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுது. Direct ஹாஸ்பிட்டலோ இல்ல ஹாஸ்பிட்டல் உள்ள பீப்புளோ உங்களை வந்து இன்டர்வியூ பண்ண மாட்டாங்க. அந்த கம்பெனி பீப்புள் வந்து உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த கம்பெனி பீப்புள் இன்டர்வியூ பண்ணிட்டு உங்களை வந்து அங்க வந்து கூட்டிட்டு போவாங்க. ஸோ அப்போ அங்க போகும்போது உங்களுக்கு வந்து அங்க நீங்க என்ன சேலரி வந்து நீங்க உங்களுடைய ஆஃபர் லெட்டர்ல நீங்க சைன் பண்ணிருக்கீங்களோ அதே சேலரி தான் உங்களுக்கு நீங்க அங்க இருந்து வெளியில வர்ற வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். நீங்க த்ரீ இயர்ஸ் ஆனாலும் ஃபோர் இயர்ஸ் ஆனாலும் ஃபைவ் இயர்ஸ் ஆனாலும் அதே சேலரி தான். அதுல no incentive, no increment, no benefits, no allowance எதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய ஹாஸ்பிட்டல் மேபி வந்து ப்ரொவைட் பண்ணாங்க ஓவர் டைம் அந்த மாதிரி அப்படின்னா அந்த அமௌண்ட் வேணா அவங்க வந்து கொடுப்பாங்களா இருக்கும், அவ்வளவுதான். இப்ப நீங்க வந்து எக்ஸாம் எக்ஸாம் வந்து இங்க எங்க இங்க இருந்து நீங்க வந்து எழுதாம போகிறீங்க அப்படின்னா அங்க போயிட்டு நீங்க வந்து எழுதுவீங்க. அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம் உரிய பேமெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே வந்து பாத்துப்பாங்க. பட் அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்லயே நீங்க வந்து ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படிங்கிற சமயத்துல வந்து அந்த பேமெண்ட்டையுமே வந்து நீங்க தான் கட்டணும். அடுத்த செகண்ட் தேர்டுக்கு எல்லா பேமெண்ட்டுமே வந்து நீங்க தான் கட்டணும். நீங்க மூணு எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்து கட்டாயம் என்னதான் செய்வாங்க அப்படின்னாக்கா உங்களை வந்து பெனால்ட்டி பே பண்ணிட்டு உங்களை வந்து எக்ஸிட் பண்ணிடுவாங்க. நீங்க தான் என்ன செய்யணும் அப்படின்னா பெனால்ட்டி அமௌண்ட் வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்தியாவுக்கு நீங்க தான் என்ன செய்யணும், ஓன் டிக்கெட் போட்டு நீங்க தான் வந்து ரிட்டர்ன் வர்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்ப இதுவே வந்து நீங்க அதனாலதான் வந்து நான் சொல்றது என்ன அப்படின்னா எக்ஸாம் முடிச்சுட்டு போங்க பெட்டர். ஓகே, ஏன் அப்படின்னா இப்போ ஒரு சிலர் வந்து டேட் ஆஃப்ல ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க எக்ஸாமுக்கு படிக்கவாது செய்யலாம். இல்ல நீங்க முடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல கூட நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா படிக்கவாது செஞ்சுட்டு என்ன செய்யலாம்னா போகலாம். அப்படி படிச்சுட்டு போகும்போதாச்சும் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு நாலேஜ் வந்து இருக்கும். ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்க என்ன பண்றாங்க, சில பிள்ளைங்க வந்து படிக்கவும் மாட்டேன்றாங்க. டைரக்டா என்ன பண்றாங்க, இங்க இருந்து எக்ஸாம் இங்க இருந்து சவுதிக்கு நேரா கிளம்பி போயிடுறாங்க. அங்க போய் நம்ம எக்ஸாம் எழுதிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப அங்க போய் எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லிட்டு போகும்போது ப்ரெஷர், இவ்வளவு நாளைக்குள்ள நீங்க வந்து எக்ஸாம் முடிக்கணும், இவ்வளவு டைம்குள்ளாடி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து முடிக்கணும். இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் என்ன செய்றாங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து முடிக்காம அங்க போயிட்டு சஃபர் ஆகுறாங்க. ஏன்னா சீக்கிரமா முடிங்க, இப்ப இந்த மந்த் டேட் எடுத்து கொடுத்துருப்பாங்க, சப்போஸ் ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் மந்த் அந்த மூணு அட்டம்ப்டையுமே வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளாடி ஃபினிஷ் பண்ணி திரும்ப என்ன பண்ணிடுறாங்க, இந்தியாவுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு போய் நோ யூஸ் எனிவே வந்து. அதனால நீங்க எக்ஸாம் இங்க முடிக்க முடியலன்னா டைம் இல்லை அப்படின்னாக்க நீங்க என்ன பண்ணுங்க, better to go and write the Saudi. அங்க போயிட்டு கூட நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து கவர் பண்ணலாம், நோ இஷ்யூ. பட் படிக்கவாது என்ன செய்யுங்க செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா நீங்க அவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க அங்க போயிட்டு படிக்காம எக்ஸாம் பாஸ் பண்ணாம நீங்க ரிட்டர்ன் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ட்ராபேக் அதுல வந்து இது வந்து கம்பெனியோட ட்ராபேக்னே நான் வந்து சொல்லுவேன் ஆக்சுவலி வந்து. பட் நீங்க டைரக்டா போகும்போது சில டைரக்ட் ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க எக்ஸாமே ஃபெயில் ஆகியிருந்தாலும் ஹைட் பண்ணி உங்களை வந்து வேலை பார்க்க வைப்பாங்க, நீங்க வந்து இருக்கலாம். பட் ரொம்ப பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய கிளினிக் அப்படின்னா அவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா இமிடியேட்டா வந்து அனுப்பிடுவாங்க. சில கிளினிக் சில ஹாஸ்பிட்டல் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா பாவம் பார்த்து நம்மளை வந்து இருக்க வைப்பாங்க. ஒரு சிலரை மட்டும்தான், ரொம்ப ரேர் அது வந்து. அப்போ ரெண்டுலயுமே பிரச்சனை இருக்குதான். பட் டைரக்டா போகும்போது உங்களுக்கு அங்க benefits இருக்கும், அலவன்ஸ் இருக்கும், நீங்க சைன் பண்ணி போற கான்ட்ராக்டை பொறுத்து எனவே வந்து. பட் உங்களுக்கு இயர்லி வெக்கேஷன்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க, டிக்கெட் போட்டு என்ன செய்வாங்கன்னா அவங்களே வந்து கொடுப்பாங்க. பட் கம்பெனியா போகும்போது வந்து இயர்லி வெக்கேஷன்ஸ் இருக்காது. ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ்க்கு அந்த ரெண்டாவது வருஷம் முடியும் போது அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட்ல தான் வந்து லீவ் வந்து கொடுப்பாங்க. இல்ல நான் வந்து ஒன் இயர்லயே நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தான் ஓன் டிக்கெட் ஓன் விசா எல்லாம் எடுத்து நீங்க வந்து வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகே, அது வந்து வெக்கேஷன் லீவ்ல வராது. உங்களுடைய மெடிக்கல் லீவ் அந்த மாதிரி நினைச்சாங்கன்னா அதை வந்து கன்சிடர் பண்ணி அவங்க வந்து கொடுப்பாங்க கொடுப்பாங்க. பட் அதுக்குரிய சேலரியோ எதுவுமே வந்து அது வந்து ப்ராப்பரா இல்லாம அந்த லீவ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க வரும். சரிங்களா? அதுவே ரெண்டு வருஷம் முடிக்கும் போது அவங்களே டிக்கெட் போடுவோம் டிக்கெட் போடுவாங்க, அப் அண்ட் டவுன் டிக்கெட் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ரிட்டன் நீங்க சவுதி போறீங்க அப்படின்னா. இல்ல அப்படின்னா உங்களுடைய செட்டில்மெண்ட் அமௌண்ட் எல்லாமே வந்து கொடுத்து அனுப்புவாங்க. டேரக்டா அதே மாதிரி தான் அவங்க செட்டில்மெண்ட் அமௌண்ட் கொடுப்பாங்க, டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. ஒன் இயர் ஒன்ஸ் வந்து வெக்கேஷன்ஸ் இருக்கும், அலவன்ஸ் இருக்கும், benefits இருக்கும், ஓவர் டைம் உண்டு, இது எல்லாமே. அப்புறம் இயர்லி போனஸ்லாம் வந்து சில ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன செய்வாங்கன்னா கொடுப்பாங்க.
பிஎஸ்சியா இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நிதானமா Direct ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா Direct ஹாஸ்பிட்டல்ல வந்து பிஎஸ்சி நர்சிங் தான் வந்து எடுக்கிறாங்களே. அந்த பிள்ளைங்களை என்ன செய்யறாங்க அப்படின்னா தெரியாம கம்பெனிக்குள்ள போயிட்டு என்ன செய்றீங்க, இன்டர்வியூ வந்து அட்டன் பண்றீங்க. ஸோ அது பெட்டர் டு அவாய்ட். அந்த கம்பெனி இன்டர்வியூ வந்து அவாய்ட் பண்ணிட்டு நீங்க Direct இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணுங்க. நீங்க வந்து நான் சீக்கிரமா போயிடணும், நான் இமிடியேட்டா போகணும்னு சொல்லிட்டு நீங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது ஏஜென்சிஸ் என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ இருக்கிற வேகன்சி கம்பெனி வேகன்சி தான், டக்குன்னு நினைச்சுவாங்க, அதுக்குள்ள வந்து அனுப்புவாங்க. அங்க போனதுக்கு அப்புறமாட்டிக்கு எங்களை ஏஜென்சி அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏஜென்சியை வந்து பிளேம் பண்ணி நோ இஷ்யூ, ஓகேவா? ஏன்னா நீங்க தான் அதுல எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நீங்க வந்து போறீங்க அதுல வந்து. அப்படிங்கும்போது நீங்க தான் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அது த்ரீ மந்த் ஆகலாம், ஃபோர் மந்த் ஆகலாம் இன்டர்வியூ வர்றதுக்கு. அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்றதுக்கு வில்லிங்கா இருக்கு அப்படின்னா ஓகே. இப்போ டேரக்டா போறீங்க அப்படின்னா சர்வீஸ் சார்ஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தான் கேட்பாங்க. அப்ப அதுக்குரிய அமௌண்ட் கொடுத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா போகணும். எனக்கு எல்லா பெனிஃபிட்டுமே வேணும், பட் நான் சீக்கிரமாவும் போகணும் அப்படின்னா அது வந்து நடக்காது. நம்ம கொஞ்சம் எல்லாமே வேணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம காத்திருக்கணும். அதை வெயிட் பண்ணி தான் நம்மளால நினைச்ச முடியும்னா அடைய முடியும். இப்ப டிப்ளமோவா இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குமே இப்போ வந்து Direct வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து எக்ஸாம் நீங்க முடிச்சிருக்கணும், எல்லா ப்ராசஸ் முடிச்சு எக்ஸாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டேரக்டா எடுத்துப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து. அதுவே அந்த கிளினிக் சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல குட் ஃபேரா இருக்கணும், நல்லா இங்கிலீஷ் நல்லா பேச தெரியணும், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, கலரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி. பட் ஜிஎன்எம் பிஎஸ்சி ரெண்டு பேருமே டேரக்டா எடுக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து எக்ஸாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களால வெயிட் பண்ண முடியும், எங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஆனாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பொறுமையா போய்க்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க Direct ஹாஸ்பிட்டல் போங்க, சூஸ் பண்ணுங்க. இல்ல நான் இமிடியேட்டா போகணும், நான் உடனே போய் உடனே எல்லாமே வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து கம்பெனியா போகலாம். ஸோ நீங்க எந்த ஏஜென்ட்டையுமே வந்து பிளேம் பண்ணி நோ யூஸ், ஓகேவா? ஏன்னா அவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் அனுப்பவே செய்வாங்க. அதனால வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு போங்க, என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கு, என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து. ஓகே, இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். ஓகேவா? Thank you, bye, see you.